இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவலில் எந்தவித உண்மையும் கிடையாது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவிலான புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை என்று சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எந்தவித உண்மையும் கிடையாது என சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதேனும் ஒரு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தாழமுக்க நிலை ஏற்பட்டது எனவும் 28ஆம் திகதி இந்த தாழமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.